புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். நூல் பிரிவு பத்து. இயேசுவின் உயிருள்ள வார்த்தைகள் பதினேழு முதல் இருபத்தி நான்கு முடிய. அக்காலத்தில் அனுப்பப்பட்ட பணி எழுபத்தி இரண்டு பேரும் மகிழ்வுடன் திரும்பி வந்து, ஆண்டவரே, உமது பெயரை சொன்னால் பேய்கள் கூட எங்களுக்கு அடிபணிகின்றன என்றனர். அதற்கு அவர் மறுமொழியாக, வானத்திலிருந்து சாத்தான் மின்னலைப் போல விழக்கண்டேன். பாம்புகளும் தேள்களையும் மிதிக்கவும் பகைவரின் வல்லமை அனைத்தையும் வெல்லவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன். உங்களுக்கு எதுவுமே தீங்கு விளைவிக்காது. ஆயினும் தீயாவிகள் உங்களுக்கு அடிபணிகின்றன என்பது பற்றி மகிழ வேண்டாம். மாறாக உங்கள் பெயர்கள் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன என்பது பற்றியே மகிழுங்கள் என்றார். அந்நேரத்தில் இயேசு தூய ஆவியால் பேருவகை அடைந்து, தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தந்தையே, இதுவே உம் திருவுளம் என்றார். என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார். தந்தையை தவிர வேறு எவரும் மகனை அறியார். தந்தை யாரென்று மகனுக்கு தெரியும். மகன் யாருக்கு வெளிப்படுத்த விரும்புகிறாரோ அவருக்கும் தெரியும். வேறு எவரும் தந்தையை அறியார் என்றார். பின்பு அவர் தம் சீடர் பக்கம் திரும்பி அவர்களிடம் தனியாக, நீங்கள் காண்பவற்றை காணும் வாய்ப்பு பெற்றோர் பேறு பெற்றோர். ஏனெனில் பல இறைவாக்கினர்களும் அரசர்களும் நீங்கள் காண்பவற்றை காண விரும்புகிறார்கள், ஆனால் அவர்கள் காணவில்லை. நீங்கள் கேட்பவற்றை கேட்க விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் கேட்கவில்லை என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று கூறினார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவில் பிரியமான என் அன்பு நெஞ்சங்களே, உண்மையான மகிழ்வு என்பது கடவுளின் விருப்பம் நிறைவேற நம்மை அர்ப்பணிப்பதாகும். அவருடைய பணியை தொடர்ந்து நிறைவு செய்வது கடவுளினுடைய விருப்பத்தை பின்பற்றுவதில் மட்டுமல்ல, மாறாக அவருடைய படைப்பை, இயற்கையை நேசித்து பாதுகாத்து நம்பிக்கையுடன் எளிய வாழ்வை வாழ்வதுதான். இன்று நாம் விழா கொண்டாடுகின்ற புனித பிரான்சிஸ் அசிசியார் கூட இயற்கையை பேணும் எளிய வாழ்வின் முன்மாதிரியாக திகழ்ந்தவர். இறைவன் தந்த வாழ்வின் தேட வேண்டியது செல்வமல்ல, மாறாக இறைவனை அடைவதற்கான ஞானத்தை என்பதை தன்னுடைய வாழ்வு மூலமாக அவர் வாழ்ந்து காட்டியவர் புனித பிரான்சிஸ் அசிசியார் அவர்கள். இந்த ஞானம் இறைவனின் படைப்பின் அழகை அறிந்து பேணி காக்க நமக்கு உதவுகின்றதாக இந்த நாள் நமக்கு எடுத்து காட்டுகிறது. சீடர்கள் திரும்பி வந்தபோது அவர்களிடம் காணப்பட்ட மகிழ்ச்சியைப் போல பிறருக்கு சேவை செய்வதிலும் நம்முடைய வாழ்வில் இயற்கையை பேணுவதிலும் சிறந்து படைப்பின் அனைத்திலும் இறைவனை கண்டு நாம் உண்மையான மகிழ்வை சுவைப்பவர்களாக வாழ இந்த நாளில் நாம் சிந்திப்போம். இறை ஆசீரை இறைவன் வழி இந்த நாள் முழுவதும் பெறுவோம்.